ஏற்றுக் கொள்கிறான் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நீக்குகிறான் அவனிடத்திலே தௌபாவை கொண்டு வந்தான் எந்த பாவங்களையுமா ஆம் அல்லாஹ் தொழுகையை நான் விட்டிருக்கிறேன் என்னை மன்னிப்பாயா அனி செய்ய செயல்களை என் கண்களால் பார்த்திருக்கிறேன் என்னை எத்தனையோ ஹராமான செயல்பாடுகளை இந்த கரங்களை கொண்டு செய்திருக்கிறேன் அது எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தால் அது ஷிர்காக இருந்தாலும் கூட மரணத்திற்கு முன்னால் அல்லாஹுடத்திலே மனம் திரும்பி தௌபா செய்து யா இந்த பாவத்தை விட்டு விலகி உன்னை நோக்கி நான் வருகிறேன் என்னை ஏற்றுக்கொள் யா இந்த உலகத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலைப்படவில்லை அவருடைய வெறுப்பையும் விருப்பையும் பற்றி கவலைப்படவில்லை நான் செய்த பாவத்தை உணர்ந்து உன் முன்னால் நின்று உன்னிட உன்னை அழைத்து பாவ மன்னிப்பை கேட்கிறேன் என்னை மன்னிப்பாயா ஒய்யா على انفسهم لا تقنطوا من رحمه الله